Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் ராகி Kuzhi Paniyaram. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸி தான். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒரு கப் அளவு ராகி மாவு, கால் கப் அரிசி மாவு, ஒரு கப் நாட்டு சர்க்கரை அல்லது மண்டை வெல்லத்தை துருவி சேர்த்துக்கோங்க, கால் கப் துருவின தேங்காய், நாலஞ்சு பேரிச்சம்பழம் சின்னதாக நறுக்குனது, முக்கால் டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள், கால் டீஸ்பூன் உப்பு. எந்த கப்பால் அளந்துருக்கிறீங்களோ அதே கப்பால் எல்லா பொருட்களையும் அளந்தெடுத்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக மண்டை வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். மண்டை வெல்லத்தில் கல் மண் தூசு ஏதாவது இருந்தால் பாகு காய்ச்சி சேர்த்துக்கோங்க. பாகு பதம் எதுவும் தேவையில்லை, நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்ல ஒரு தோசை மாவு பதத்துக்கு கொண்டு வந்துருங்க. நம்ம அன்றைக்கி அரிசி மாவு சேர்த்துருக்கோம். அரிசி மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு இருந்தால் அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கால் கப் கோதுமை மாவு. எந்தவித கட்டியும் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்துருந்த நாட்டு சர்க்கரை நல்லா கலந்து வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் மூடி வச்சுக்கோங்க. பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. ரெண்டு பிஞ்சளவு சோடா உப்பு. சோடா உப்பு ரெண்டு பிஞ்சு மட்டும் சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்திங்கன்னா அதிகமாக எண்ணெய் குடிக்கும். அரை மணி நேரம் வரைக்கும் கூட நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊற வச்சு செய்கிறதால நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துடும். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி தோசை மாவு பதத்தில் இருக்கணும். குழிப்பணியார சட்டியில் தேவையான அளவு எண்ணெய் அல்லது நெய் சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி நெய்யும் எண்ணெயும் கலந்து எடுத்திருக்கேன். நிறைய சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. குழிப்பணியார கல்லில் கால் பங்களவு சேர்த்தா போதும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா முக்கால் பங்களவு மாவு சேர்த்துடலாம். தீ மிதமான தீயில இருக்கட்டும். தீ ரொம்ப அதிகமாக வச்சுருந்தீங்கன்னா மேல் பகுதியில் சீக்கிரமாக வெந்துடும், உள்பகுதியில் வேகாமல் இருக்கும். ஓரங்களில் நிறம் மாற ஆரம்பிச்சதுக்கப்புறமா மறைச்சி விட்டுடலாம். உங்கள்கிட்ட குழிப்பணியார சட்டி இல்லைன்னா குழிவான சட்டி எடுத்துக்கோங்க. எண்ணெய் ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது. பணியாரம் பொரியிற அளவுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பப்பட்ட சைஸில் ஒவ்வொன்றா பொரிச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு, எடுத்துடலாம். டேட்ஸுக்கு பதிலாக சின்ன சின்னதாக நறுக்குன நேந்திரன் வாழைப்பழம், நறுக்குன தேங்காய் துண்டு எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஒன்று எடுத்து பிச்சு பார்த்துடலாம். நல்ல வாசனையாக ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நம்ம சேர்த்துருந்த டேட்ஸ் எல்லாம் ஆங்காங்கே இருக்குது. இடையிடையே கடிபடும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பணியாரம் வீடியோ இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இருக்குது. Bella's Home Cooking அப்பம் கொழுக்கட்டை பிளேலிஸ்ட் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.